வணக்கம், இது தமிழ்க்குரலின் Valavan Exclusive. மோடி அரசு தனக்கு மீதான ஊழல் புகாரை விசாரிக்க ஒத்துழைக்க மாட்டேன் என்கிறது என்று மிகப்பெரிய பரபரப்பான குற்றச்சாட்டை பிரான்ஸ் நாடு வைத்திருக்கிறது. மோடியின் மீதான ஊழல் குற்றச்சாட்டை பிரான்ஸ்ல விசாரிக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வி பலருக்கும் எழலாம். ரஃபேல் விமானம் வாங்கியதில் நடைபெற்ற முறைகேடுகள் குறித்து பிரான்ஸ்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடந்து வருகிறது. இந்தியாவில் தான் மோடி மீதான புகார்கள் விசாரிக்கப்படுவது அப்படிங்கிறதுக்கு நாள் ஆகும். குறிப்பாக பெகாசஸ் போன்ற விஷயங்கள் எல்லாம் அவங்களே குழு அமைப்பாங்க, ரிப்போர்ட்டே வெளியிடாமல் அதெல்லாம் ஒன்றுமில்லை என்று சொல்லுவார்கள். இந்த ரஃபேல் விவகாரம் கூட இங்கே முடிக்கப்பட்ட விஷயம்தான். ஆனால் பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய நீதிமன்றம் அதை விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விசாரணையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு வரை இந்தியாவும் பிரான்ஸ் அரசாங்கமும் இணைந்து அந்த வழக்கு விசாரணையை நடப்பாமல் தடுப்பதற்கான வேலைகளை பார்க்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டை இன்றைக்கு பரபரப்பாக சர்வதேச ஊடகங்கள் பேச தொடங்கி இருக்கிறார்கள். மோடி ஒரு டிப்ளமேட்டிக் சிக்கல்ல, சர்வதேச ராஜதந்திர ரீதியிலான சிக்கலில் சிக்கியிருக்கிறாரா? பிரான்ஸ் நாட்டினுடைய ஊடகங்கள் இந்த நேரத்தில் இதை கிளப்புவதற்கான காரணம் என்ன? இதே இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு சர்வதேச சிக்கலாக அமெரிக்காவில் அமெரிக்க அரசால் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்தியர் ஒருவர், எதற்காக தெரியுமா? அமெரிக்க சிட்டிசன் ஒருவரை கொலை செய்வதற்காக ஒருவர், அது இந்தியாவில் அரசு ஊழியராக இருக்கக்கூடிய ஒருவர், அவரை ஏவி இருக்கிறார், பணம் கொடுத்து பேரம் பேசப்பட்டிருக்கிறது. ஒரு அமெரிக்க குடிமகனை நீங்க எப்படி கொல்லுவீங்க, இதற்கு பின்னால் கிட்டத்தட்ட மோடி அரசு அப்படிங்கிறது இருக்கிறதோ என்பது தொடர்பாக நாங்கள் விசாரிக்க வேண்டும்னு அமெரிக்காவில் ஒரு வழக்கு போட்டு அந்த வழக்கு விசாரணை என்பது நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வழக்கில் சிக்கி இருக்கக்கூடியவர் இன்றைக்கு இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்திற்கு கடிதம் எழுதியிருக்கிறார். கடிதம்ங்கிறத விட ஒரு பெட்டிஷனாக போட்டு நீங்க இதுல தலையிடணும், என்னை எப்படியாவது காப்பாத்திடுங்க என்று அதுலேயும் மோடி அரசு சம்பந்தப்பட்டிருக்கிறது. பிரான்ஸ் மற்றும் அமெரிக்க நாடுகளில் இருக்கக்கூடிய வழக்குகளின் பின்னணி என்ன, மோடி அரசுக்கு இத்தனை பெரிய ராஜதந்திர ரீதியிலான சிக்கல் என்பது வந்திருப்பதற்கான காரணம், சர்வதேச ஊடகங்கள் எலெக்ஷன் நெருங்குற நேரத்தில் இப்படி பேசுறதுங்கிறது எப்படிப்பட்ட ஒரு இமேஜை இம்பாக்டை களத்தில் ஏற்படுத்தும் என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. நம்ம ஒரு செய்தியை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். த ஒயர் இணையதளத்தில் அதை வெளியிட்டிருக்கிறாங்க. Modi government stonewalls Rafale deal corruption probe by French judges report. ஊடகத்தில் வெளியாக இருக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட் சொல்லுகிறது, ரஃபேல் ஊழல் தொடர்பாக பிரான்சில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் வழக்கு விசாரணை செய்வதை தடுத்திருக்கிறது மோடி அரசு. தொடர்ந்து பெரிய அளவுக்கு ஒரு சுவரை எழுப்புறாங்க. அதாவது ஒரு ஒரு தடைக்கல்லை போடுறதுங்கிறது மாதிரி அந்த சின்ன கல்லா போடுறதுக்கு பதிலாக தடைக்கல் ஒரு பாறையாகி பாறையை வச்சு ஒரு பெரிய சுவரையை கட்டி வச்சிருக்கிறது மோடி அரசு என்பதுதான் இந்த குற்றச்சாட்டு. இப்போ ஒரு சின்ன பின்னணியை பார்த்துட்டு இந்த ரஃபேல் ஊழல் தொடர்பான வழக்கு அதில் என்னென்ன பண்றாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இதை வெளியிடுறாங்க அப்படின்னா பிரான்ஸ் அப்போ ரொம்ப நியாயமான ஒரு அரசாக இருக்கிறதா அப்படின்னா அது வேற கணக்கு. சர்வதேச அரசியலினுடைய விஷயத்துல தான் பிரான்ஸ் இதை வெளியிடுறாங்க. அதுக்கு வந்து என்ன அரசியல் மாற்றங்கிறத நம்ம பார்த்துடலாம்.
இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஒரு செய்தி நடக்கிறது. என்ன நடக்குது அப்படின்னா, பன்னெண்டாம் தேதி ஐக்கிய நாடுகள் சபை நம்முடைய யூஎன் ரெசல்யூஷன்ல இஸ்ரேல் காசால நடக்கக்கூடிய போரை நம்ம நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் கொண்டு வரப்படுகிறது ஐநா சபையில. இந்தியா அதை ஆதரித்து வாக்களிக்கிறது. நல்லா கவனிங்க, ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வந்தபோது இந்தியா வந்து அதை வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிக்கவும் இல்லை எதிர்க்கவும் இல்லைங்கிற மாதிரி போனாங்க. ஆனால் இந்த முறை அவர்கள் வாக்களித்திருப்பது இஸ்ரேலுக்கு எதிராக. இந்தியா இஸ்ரேலுக்கு எதிராக வாக்களித்திருப்பது என்கிற காரணத்தினால் இஸ்ரேலுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய பிரான்ஸ் மோடி தொடர்பான இந்த விஷயங்களை அவங்க ஊர் ஊடகங்களை வச்சு வெளியிடுகிறதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இப்போ எழுகிறது. நம்ம அந்த நியூஸை பார்த்தாலாம் அந்த ஹிந்துல ரிப்போர்ட் ஆயிருக்கு பாருங்க. Two months on India shifts position, votes in favour of immediate ceasefire by Israel. Israel உடனடியாக போரை நிறுத்த வேண்டும் என்று ரெண்டு மாதங்களுக்கு முன்பாக இஸ்ரேலுக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்த இந்தியா ரெண்டே மாசத்துல மாத்திருச்சு, ஆதரவா ஓட்டு போட்டுச்சுங்கிற நியூஸை நம்ம பார்க்குறோமா? இது என்னைக்கு ரிப்போர்ட் ஆயிருக்கு த ஹிந்துல? டிசம்பர் பதிமூணு. நல்லா கவனிங்க, டிசம்பர் பதிமூணு. ஆக்சுவலாக பன்னெண்டாம் தேதியே வாக்கெடுப்பு நடக்குது. ஸோ அதை வந்து பதிமூணாம் தேதி ரிப்போர்ட் பண்றாங்க. ஆச்சா, இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய செய்தியை பாருங்க. மீடியா பார்ட் என்கிற ஒரு இணையதளம், அவங்க வந்து பிரான்ஸ்ல இருக்கக்கூடியவர்கள் இன்டர்நேஷனல் இன்வெஸ்டிகேஷன்னு இதை போட்டிருக்கிறாங்க. Rafale papers India impedes French judicial probe into Dassault. Dassault ஏவியேஷனுங்கிறது தான் அந்த ரஃபேலை தயாரிக்கக்கூடிய அந்த நிறுவனம், அந்த ரஃபேல் விமானங்களை உருவாக்கக்கூடிய நிறுவனம். ஸோ அவங்க பண்ண ஊழலை விசாரிக்கிறதுக்கு இந்தியா வந்து இடையூறு பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படின்னு மீடியா பார்ட்டில் என்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு கீழே தேதி பாருங்க, பதினாலு டிசம்பர். பன்னெண்டாம் தேதி இந்தியா இஸ்ரேலுக்கு எதிராக வாக்களித்தது. அடுத்த ஒரு நாள் கழிச்சு, ஒரு நாள் கேப் விட்டு பதினாலாம் தேதி பிரெஞ்சு ஊடகம் ரஃபேல் ஊழல் தொடர்பாக பேச தொடங்கி இருக்கிறது. ஸோ இது வந்து ஒரு சர்வதேச அரசியல் கணக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இவங்க இவ்வளவு உள்நோக்கத்தோட சொல்றதுனால ரஃபேல்ல ஒன்றும் நடக்கலை அப்படின்லாம் நம்ம சொல்லலை. நிச்சயமா அதுக்கான விசாரணை மற்ற விஷயங்கள் நடக்கட்டும் அப்படிங்கிறது தான். இப்போ அதாவது என்ன காரணத்துக்காக இதை வெளியிட்டாங்கிறத பார்த்தோம். அந்த ஆர்டிக்கல்ல அவங்க என்னென்ன குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறாங்க, மோடி கவர்மெண்ட் எப்படி இதை தடுக்கிறது, இந்தியா அரசு மோடிக்காக அல்லது மோடி அரசு வந்த பிறகு வாங்கியிருக்கக்கூடிய ரஃபேல் விமான ஊழல் தொடர்பான விஷயங்களை இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். அந்த கடிதம், அந்த அவங்க வந்து ஒரு கடிதத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. அது கடிதம் என்பதை விட டிப்ளமேட்டிக் நோட், அரசுகளுக்கு இடையிலாக ஒரு தரப்பிலிருந்து இன்னொரு தரப்புக்கு அனுப்பக்கூடிய அந்த நோட்டை குறிப்பிடுறாங்க. பிரெஞ்சு அம்பாசிடர் டு இந்தியா, இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர் இமானுவேல் லெனைன் அப்படிங்கிறவர் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லுகிறார். இந்தியா தொடர்பான கிரிமினல் கேசஸ், அங்கே பொறுத்த வரைக்கும் ஊழலுங்கிறது ஆப்வியஸாக அது ஒரு கிரிமினல் அஃபென்ஸ் தான். அப்படி இருக்கும் பொழுது அது தொடர்பான விஷயங்களில் இவர்கள் many cases are handled but our Indian partners with very long delays often in an incomplete manner. இப்போ ரெண்டு நாடுகள் சம்மந்தப்பட்டு பல விதமான வழக்குகள், இங்கேருந்து அங்கே போனவங்க, அங்கேருந்து இங்கே வந்தவங்க, இப்படிலாம் வழக்குகள் இருக்கும். இதில் இந்தியா அரசு என்பது பல நேரங்களில் எங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டேன் என்கிறது, வேண்டும் என்றே காலதாமதம் செய்கிறார்கள் அப்படிங்கிறத இப்போ நம்ம குறிப்பிடுறோம்.
இப்போ நரேந்திர மோடி கவர்மெண்ட் தான் ரெஃப்யூஸ் டு கோஆப்ரேட்டுங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து உடனடியாக இந்த வழக்கை விசாரித்து அதனுடைய குற்றவாளிகளை அவர்களுக்கான தண்டனையை நாங்கள் ஃபாஸ்டன் பண்ணணும்னு பார்த்தா இந்தியன் கவர்மெண்ட் ஒத்துழைக்கலை. முப்பத்தி ஆறு டசால்ட் நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டை ரெண்டாயிரத்தி பதினாறில் யூரோவில் ஏழு புள்ளி எட்டு பில்லியன் யூரோவுக்கு அவங்க அந்த காலத்தில் விற்றுருக்கிறாங்க. இதில் தான் இவ்வளவு நடந்திருக்கிறது. இதில் ஒரு ஃபன் பாருங்க, நம்ம சொல்கிறோம் இப்போ இது தேதி இப்போ வெளியிட்டிருக்காங்கன்னு. பிரெஞ்சு கவர்மெண்ட் இந்த விஷயத்தை எப்போ குற்றம் சாட்டியிருக்கு, மோடி அரசு ஒத்துழைக்கலை அப்படின்னா ஜூலை இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது இந்த ஆண்டு, இப்போ நம்ம டிசம்பரில் இருக்கிறோம், ஜூலை மாதம் கிட்டத்தட்ட ஏழாம் மாதமே அவங்க அதை சொல்லியிருக்கிறாங்க. அஞ்சு மாசமா ஏன் இதை இந்த ஊடகம் வெளியிடவில்லைங்கிறதுக்கான காரணத்தை தான் நம்ம பார்த்தோம். மோடி கவர்மெண்ட் நம்மளோட நம்ம சொல்கிற சில டீலிங்கெல்லாம் ஒத்துக்குச்சுன்னா வெளியிட வேண்டாம், இல்லைன்னா வெளியிடலாங்கிற இடத்துக்கு அவங்க நகர்றாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் ஜூலை இருபத்தைந்து சொன்ன ஸ்டேட்மெண்ட் ஸ்டேட்மெண்ட் தான், மோடி அரசு ஒத்துழைக்கவில்லை அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இதில் வந்து இன்கம்ப்ளீட் மேனரில் பலதை தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது விசாரணை அடுத்த கட்டத்துக்கு நகரணும் அப்படின்னா இந்தியா ஒத்துழைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் அவங்க குறிப்பிடுறாங்க. இமானுவேல் லெனைன் அப்படின்னு சொல்றவர் இதற்கு முன்பாக இந்தியாவுக்கான பிரெஞ்சு தூதராக இருந்தார். அவர் இப்போது பிரேசிலுக்கான பிரெஞ்சு தூதராக போயிருக்கிறார். இந்த டிரான்ஸ்ஃபர் போவதற்கு முன்பாக அவர் எழுதி வச்சுட்டு போன நோட்டை தான் கிட்டத்தட்ட அஞ்சு மாசம் கழிச்சு இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, suspected corruption, influence peddling and favouritism, மூன்று விஷயம் இந்த ரஃபேல் இதில் நடந்திருக்கிறது என்று பிரெஞ்சு கோர்ட்டில் கேஸ் நடக்குது. ஒன்று கரப்ஷன், லஞ்சம் வாங்கி கொண்டு முறைகேடாக ஊழல் செய்திருக்கிறார்கள். ரெண்டாவது இன்ஃப்ளூயன்ஸ் பெட்லிங், இந்த டீல் இவருக்கு தான் கிடைக்கணும் என்பதற்காக அவர்கள் வாங்குவதற்கு, அந்த டீலிங்கை வாங்குவதற்காக சில விதமான விஷயங்கள் அந்த ப்ராசஸ்க்குள்ள தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி சில வேலைகளை செய்திருக்கிறார்கள். ஒருத்தவங்களுக்கு தான் இந்த இது கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ரெண்டு. மூன்றாவது ஃபேவரட்டிசம், இவர் எனக்கு வேண்டப்பட்டவர், இவருக்கு அதை செய்து கொடுங்கள் என்று. இப்போ நீங்க ரெண்டு அரசுகள் இதுல சம்பந்தப்பட்டிருக்கு. ஏன்னா அங்க வந்து டசால்ட் ஏவியேஷன்னாலும் பிரெஞ்சு கவர்மெண்ட்டுடைய இது இல்லாமல் இவங்க வாங்கியிருக்க முடியாது. அப்ப இந்தியன் கவர்மெண்ட்டுக்காக அங்க ஒருத்தர் பேசியிருப்பார்ல அந்த கம்பெனி கிட்ட, நீங்க அதை இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு செஞ்சு கொடுங்க, இப்படி பார்த்து கொடுங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்கணும் இல்லையா? அப்ப அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி அல்லது அமைச்சர் அவங்க இதுல சம்பந்தப்பட்டு ஃபேவரட்டிசமாக மோடிக்காக இதை செய்து கொடுங்கள், இந்தியாவுக்காக இதை செய்து கொடுங்கள்னு கேட்டிருப்பாங்க. இந்த மூணு குற்றச்சாட்டை வச்சுதான் யூ அங்க பிரெஞ்சில் இந்த வழக்கு அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கிறது. ஆனால் அவர் இருந்த வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஒரு ஆறு ஏழு மாசம் அங்க இருந்திருக்கிறாரு. இது குறித்து கேட்கிற எதுக்குமே இந்தியன் கவர்மெண்ட் கம்ப்ளீட்டா ரெஃப்யூஸ்டு, எடுத்த எடுப்பிலேயே முடியாது என்று சொல்லியிருக்கிறது அப்படிங்கிற நோட்டை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதன் காரணமாகத்தான் இதை வந்து அவர் டிரான்ஸ்ஃபர் ஆகி அவரை பிரேசிலுக்கு மாத்துறாங்க. அவர் அங்க தூதரா போறாரு. அதற்கு முன்பாக இந்த டிப்ளமேட்டிக் நோட்டை எழுதி வச்சுட்டு போறாரு. வரக்கூடிய அப்ப வந்து அவர் அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி எழுதுறாரு, வரக்கூடிய ஜி டுவெண்ட்டி சம்மிட்லையும் அதே போல ஆன்டி கரப்ஷன் சமிட், ஜி டுவெண்ட்டியில் ஆன்டி கரப்ஷன் ஊழலுக்கு எதிரான ஒரு சமிட் இருக்கு. அதில் இதை பற்றி பேசி எப்படியாச்சும் இந்தியாவை ஒத்துழைக்க வைக்கணும் அப்படின்னுட்டு ஒரு நோட்டை மட்டும் போட்டுட்டு அவர் நகர்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்போ இந்த இடம் தான் ரொம்ப முக்கியமானது. ரெண்டாயிரத்தி பதினாறில் அப்போ தொடங்கி இதை வந்து இந்த மீடியா பார்ட் வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பிரெஞ்சு பிரசிடென்ட்டாக இமானுவேல் மேக்ரனும் சரி, அதே போல் நரேந்திர மோடி, இவங்க ரெண்டு பேருமே தொடர்பு படுத்தி தான் இது வந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அங்கே வந்து அது ப்ரெஷர் கூடிக்கிட்டே போகுது. ஏன்னா இது விசாரிக்கக்கூடிய நீதிபதிகள் சம்மன் பண்ணுறாங்க. எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸாக இருந்தால் நீங்கள் அதை பேசி எங்களுக்கான ஆவணங்களை கொண்டு வாங்க, இங்கே ப்ராசிக்யூஷன் தரப்புலேருந்து இங்கே நாங்கள் வழக்கை நடத்தி விசாரணையை முடிக்கணும் இல்லையா அப்படிங்கிறத அவங்க கேட்குறாங்க. இப்போ அவங்களால யார் வரைக்கும் இது பண்ண முடியும் அப்படின்னா ரெண்டு விதமான விஷயங்கள் இருக்குது. ஒன்று, இவர்களால் அந்த டசால்ட் ஏவியேஷன் என்கிற நிறுவனம், ரஃபேல் நிறுவனம், அது தொடர்பான ஆட்களை ரெப்ரசன்டேட்டிவ் விசாரிக்கலாம். அரசு சார்பில் இதை ஏற்பாடு செய்து கொடுத்த எங்க பிரான்ஸ் அரசு சார்பில் இந்த டீலிங் இது தொடர்பான விஷயங்களை இன்ஃப்ளூயன்ஸ் தான் அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கலாம். இதை வாங்கின ஆள் இந்தியா உள்ள வராமல் அந்த வழக்கே அடுத்த ஸ்டெப் நகராது, இவங்க தரப்பிலிருந்து இவங்க எதையும் கிளாரிஃபை பண்ணாம நகராது அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். அனில் அம்பானி என்கிற ஒருவருக்காகத்தான் இந்த டீலிங்ல ரொம்ப பெரிய வேலைகளை இந்திய அரசு நடத்தி இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டு ரொம்ப நாளாவே இருந்துகிட்டு இருக்கிறது. இப்போ நம்ம இதை ஒரு மேப் மாதிரி பார்ப்போமே, நீங்க இதை எடுத்துக்கோங்களேன். இதை வந்து உருவாக்கக்கூடிய நிறுவனம் ரஃபேல் விமானத்தை யார் உருவாக்குறா? Dassault aviation. Dassault aviation பெரிய விமானம், அது போர் விமானம்ங்கிற லெவலுக்கு உருவாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த விமானத்துக்கு உதிரி பாகங்கள் சில பார்ட்ஸ், எல்லா பார்ட்டும் அவங்களே மேக் பண்ண முடியாது, சில பார்ட்டை வெளியில வாங்குவாங்க. நான் இப்போ இது அந்த டசால்ட் ஏவியேஷன் இந்த பக்கம் அதை யார் விலை கொடுத்து வாங்க போறா? Indian government. இவங்களுக்கு ஒரு உதிரி பாகம் செய்யறதுக்கு ஒரு நிறு இது தேவைப்படுது. அதை யார் செஞ்சு கொடுக்க போறா அப்படின்னா அனில் அம்பானி அப்படிங்கிறவர் தான் இப்போ அதை செஞ்சு தர போறாரு. அனில் அம்பானிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அவர் ஏரோநாட்டிக்ல நிறுவனம் வச்சிருக்காரா? அதாவது ஏர்பிளேனு இந்த மாதிரி விமானங்கள், போர் விமானங்களுக்கெல்லாம் உதிரி பாகம் செய்யறதுக்கு அவர்கிட்ட கம்பெனி இருக்கானா? கம்பெனி எல்லாம் கிடையாது. அப்போ அவர் எப்படி அவங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னா, இந்த அனில் அம்பானிக்கு கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்களா உள்ள ஒரு உதிரி பாகத்துக்கு, அனில் அம்பானி என்ன பண்றாரு, இதுல சப்கான்ட்ராக்ட் வர்றாரு. யாருக்கு அப்படின்னா இந்திய அரசோட நிறுவனம், மோடி கவர்மெண்ட் தான் ஃபுல்லாக வாங்க போகுது. அதில் ஒரு உதிரி பாகத்தை அனில் அம்பானி கொடுக்குறாருன்னா அனில் அம்பானிக்கு செஞ்சு தர போகிறது ஹெச்ஏஎல்னு சொல்லக்கூடிய இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட்னு சொல்லக்கூடிய கவர்மெண்ட்டோட நிறுவனம். இப்போ கவர்மெண்ட்டோட நிறுவனம் அது ஒரு ரூபாய்க்கு செய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன், இவர் ஒம்பது ரூபாய்க்கு வாங்கி அங்கே தொண்ணூறு ரூபாய்க்கு விற்றுப்பார். இது தனி. இந்த ஹெச்ஏஎல் இருக்காங்க இல்லையா, ஹெச்ஏஎல் இப்போ அந்த உதிரி பாகத்தை உருவாக்குது, உருவாக்கி அம்பானிக்கு விற்குதுன்னா அனில் அம்பானி வாங்குறதுக்கு அவ்வளோ காசு அவர்கிட்ட இல்லை. அப்போ அந்த காசை யார் கொடுப்பான்னா ஸ்டேட் பேங்க் அவருக்கு லோன் கொடுக்கும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொதுத்துறை வங்கி, அது எஸ்பிஐலேருந்து எந்த பேங்காக வேணாலும் இருக்கலாம்.
அதாவது அவருக்கு கான்ட்ராக்டையும் வாங்கி கொடுத்து இந்த பக்கம் ஹெச்ஏஎல்ல வாங்குறதுக்கு பணத்தையும் கொடுத்து இவ்வளவு நெக்ஸஸை யார் செய்திருக்கிறார்கள், யாருக்காக செய்திருக்கிறார்கள்? மோடி அரசு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தான் இதை ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இருக்கிறது. அப்ப நாட்டுக்கான ஒரு கான்ட்ராக்டை அந்த துறையில் அந்த தொழிலில் இண்டஸ்ட்ரியாகவே டெவலப் ஆகாத ஒரு பழைய பிஸ்னஸ்மேன், அவர் இப்போ இப்போ பெரிய அளவுக்கு பிஸ்னஸ்மேனாக இல்லை, ஏன்னா அவருடைய சகோதரர் முகேஷ் அம்பானி போன அளவுக்கு அவர் போகல அப்படிங்கிறது தான். அவர் அவருக்கு மறுவாழ்வு கொடுப்பதற்காக ஒரு பெரிய டீல் இன்னொரு நாட்டோடய போட்டிருக்கிறாங்களாங்கிற குற்றச்சாட்டு இங்கே பெரிதாக பெரிதுபடுத்தப்பட்டது. பட் அது அதுக்கப்புறம் பெரிய லெவலில் இந்தியாவுக்குள்ள நடக்கல. ஆனால் பிரெஞ்சுக்காரங்க சும்மா விடுவாங்களா? அவங்க நாட்டுக்குள்ளே சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னும் போது அவங்க அதை பெரிதுபடுத்தத்தானே செய்வார்கள். ஏன்னா அங்கே இமானுவேல் மேக்ரன் மாட்டுவார், இங்கே நரேந்திர மோடி மாட்டுவார். அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளுடைய அரசியலுக்கு அதை ப்ராப்பரான எவிடன்ஸ் மட்டும் கிடைச்சதுன்னா அவங்க மூவ் பண்ணி அந்த கவர்மெண்ட் அந்த ஆட்சியை காலி பண்ணணும்னு அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் வேலைகளை பார்க்க தான் செய்வாங்க. ஸோ இதில் இரண்டு நாடுகள் சம்மந்தப்பட்டிருந்தாலும் கூட பிரெஞ்சு ஊடகங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி என்பதுதான் மிக மிக முக்கியமானது. வெளியிட்டிருக்கக்கூடிய நேரம் என்பதும் மிக முக்கியமானது. இப்படிப்பட்ட விஷயங்களை தான் அவங்க பெரிய அளவுக்கு எடுத்து பேசி கொண்டிருக்கிறார்கள் என்பது ரொம்ப ஒரு முக்கியமான நகர்வாக இருக்கிறது. மோடி அரசு ஏன் இந்த விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை என்கிற கேள்வி மிக மிக முக்கியமானது. அதை அவர்கள் அதற்கான பதிலை வெளிப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. ஏன்னா அவங்க ஊழலுக்கு எதிரான கட்சி, ஊழலுக்கு எதிராக தொடர்ந்து ஊழல் தான் இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய புற்றுநோயை விட மோசமானது, ஒழித்து விட வேண்டும் என்று மேலே மோடிஜியிலிருந்து கீழே அண்ணாமலை ஜி வரைக்கும், அதுக்கு கீழே புதுசாக இன்னைக்கு கட்சியில் சேர்ந்த சின்ன பசங்கள்ல இருந்து படப்பகுணா போன்ற பாஜகவினுடைய மூத்த நிர்வாகிகள் எல்லாம் அதற்காக தானே ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இது தொடர்பான விஷயங்களை தெளிவுபடுத்தட்டும். ஏன்னா இது ஒரு சர்வதேச குற்றச்சாட்டாக மாறி இருக்கிறது. சர்வதேச அரங்கில் இன்னொரு நாடு குற்றம் சாட்டுகிறது, நீங்க விசாரணைக்கு ஒத்துழைக்கலன்னு அப்படிங்கிறது இருக்கிறது. ஸோ இது தொடர்பான விஷயங்கள், அதாவது நம்மகிட்ட பிர எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லைன்னும் போது அதை பகிர்ந்து கொடுத்துட்டு நம்ம உலக அரங்கில் நம்ம நிரூபிக்கும் போது அது இன்னும் கூடுதலான ஒரு பெருமையாக விஸ்வகுருவுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறத தான் இந்த அளவில் நம்ம பிரான்ஸ் ரஃபேல் தொடர்பான விஷயங்கள்ல பார்க்க வேண்டியிருக்கிறது. பிரான்ஸ் தொடர்பான விஷயங்கள் இந்த பக்கம் இப்படி இருக்கு அப்படின்னா, இன்னொரு பக்கம் அமெரிக்காவில் ஒரு அமெரிக்கரை கொலை செய்வதற்காக இந்திய அரசை சேர்ந்த அரசு ஊழியர் ஒருவர் ஆள் செட்டப் பண்ணியிருக்கிறார். இதில் அரசே சம்பந்தப்பட்டிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை பரபரப்பாக யூஎஸ் கிளப்பி அங்கேயும் கேஸ் போட்டு விசாரணை போய் கொண்டிருக்கிறது. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்திய அரசு அதற்கு ஒத்துழைக்கவில்லைன்னு அவங்களும் சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. இதுல எங்க சூடு பிடிக்குது அப்படின்னா, கைது செய்யப்பட்டவர் நிக்கில் குப்தா என்று சொல்லக்கூடியவர் இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்திற்கு அவசர அவசரமாக ஒரு கடிதம் எழுதி என்னை காப்பாற்றுங்கள் அப்படின்னு கடிதமே எழுதியிருக்கிறார். அது இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம் வரைக்கும் வந்துருச்சு. இப்போ இதற்கு மேல நம்ம என்ன செய்ய போறோங்கிற ஒரு முக்கியமான கேள்வி இருக்கிறது. அந்த பெட்டிஷனை எழுதியிருக்கக்கூடிய நிக்கில் குப்தா அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அவர் ஒரு இந்தியன் சிட்டிசன், இன்னைக்கு வரைக்கும் அவர் இந்திய குடிமகனாக, இந்திய குடியுரிமை பெற்றவராக இருக்கிறார். அங்க அவரை கைது பண்ணி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பன்னூன் என்று சொல்லக்கூடிய ஒரு சீக்கிய தலைவரை கொல்ல பார்த்தார்கள் அப்படிங்கிறது தான். அவர்கள் அங்க இருந்துகிட்டு காலிஸ்தானுக்கு ஆதரவாக பேசுகிறார்கள் என்பது தனி கதை. ஆனா கொல்ல பார்த்தாங்க அப்படின்னுட்டு கைது பண்ணி செக் குடியரசு செஸ் ரிபப்ளிக்ல அவரை அங்க கொண்டு போய் சிறையில் அடைத்து வைத்திருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். இப்போ அவரை சிறையில் என்ன எந்த விதமான காரணங்களும் சொல்லாமல் சட்டவிரோதமாக என்ன ஜெயிலில் அடைச்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு அவர் அங்கிருந்து அவர் சார்பில் இங்க பெட்டிஷனை நகர்த்துறாங்க. இந்த பெட்டிஷன் பரபரப்பாக இப்போ ஆக்சுவலாக நியூ இயர் கிறிஸ்மஸ்க்கெலாம் சேர்த்து லீவ் விடணும், அதற்கு முன்பாக வருகிறது. உச்சநீதிமன்றம் ஜனவரி நாலாம் தேதி இந்த பெட்டிஷனை நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நிக்கில் குப்தாவினுடைய லாயர் என்ன சொல்றாரு அப்படின்னா, lawyer the that he needs to approach his court on this. You have to go before the court which is outside India, go over there. We are not going to have an adjudication over here. The person detained has not given the affidavit. If there is violation of any law etcetera, you have to go to court over there, the bench said அப்படிங்கிறத பார்க்கிறோம். ரெண்டு நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா மற்றும் ஜஸ்டிஸ் எஸ் வி பட்டி ஆகியோர் அமர்வுக்கு தான் இது வருது. அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க அவர் அங்க கைது பண்ணி வச்சிருந்தா அந்த நாட்டினுடைய நீதிமன்றத்துக்கு தான் நீங்க போய் இதை ப்ராசஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க என்ன காரணம், இவர் சொல்றாரு இது வந்து இல்லீகல் அப்படின்னுட்டு, அவரால் அவர் தரப்பு என்று நம்பி நீங்க அவங்க குடும்பத்தார் இங்க இருக்கிறவங்க அஃபிடவிட்டை மூவ் பண்ணியிருக்கிறீங்க. அவர் நேரடியாக உங்ககிட்ட சொல்லல, கம்யூனிகேட் பண்ணல அப்படின்னும் போது இந்த அஃபிடவிட்டையே நாங்கள் எப்படி நம்புறதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. குடும்பத்தார் தான் சொல்றாங்க இல்லீகலா அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்கன்னு. அவர் தரப்பிலிருந்து இல்லை அங்க இருக்கக்கூடிய அரசுகள் அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு அவர் நடக்கலன்னு கைது பண்ணியிருந்தா அதை அவங்க தான் கிளாரிஃபை பண்ண முடியும். எனவே நீங்க செக் குடியரசு பக்கம் தான் போகணுங்கிற மாதிரி ஒரு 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 டைரக்ஷனை சொல்றாங்க. இருந்தாலும் இதுல என்ன மாதிரியான விஷயங்கள் என்று பார்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு இடத்திலிருந்து நாங்கள் இதை நகர்த்துறோம், நீங்க ஜான்வரி ஃபோர்த்து இந்த கேஸை தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. யார் ஆஜரானது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மூத்த வழக்கறிஞர் ஆரியமா சுந்தரம் அப்படிங்கிறவர் தான் ஆஜராயிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, ஃபேமிலி மெம்பர் சொல்லி தான் நான் இதை போட்டிருக்கேன், உடனடியாக அவருக்கு ஏதாச்சும் உதவி, சட்ட உதவி செய்யணும், இது ரொம்ப சென்சிட்டிவ் மேட்டர், எந்த ஒரு அமைச்சர், நம்ம இந்தியாவினுடைய அமைச்சரவை இதுக்குள்ள தலையிட்டு அவர்கள் உள்ள நகர்த்த வேண்டும் அப்படின்னுட்டு அவர் குறிப்பிடுகிறார். அவர் கேட்கும் பொழுது நீதிபதிகள் சொல்றாங்க, அவ்வளவு ஹைப்பர் தான்ங்கிறது புரிஞ்சா அரசே நிச்சயமா உள்ள வரும், வருவார்கள், நம்ம அவங்களுக்கு இதில் என்ன டிசைட் பண்றாங்கிறத பார்ப்போம் அப்படிங்கிறத கேட்கிறாரு. அதற்கு பிறகு இந்த தேதியும் அவர் தான் கேட்டு வாங்கியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம்.
இதில் வந்து நம்ம பார்க்க வேண்டியது, circumstances surrounding his arrest were marked by irregularities with no formal arrest warrant presented. அவர் என்ன சொல்றாரு, சரியான முறையில் அரெஸ்ட் வாரண்ட்டை கொடுத்து கைது பண்ணல. The apprehension executed by self claimed U S agent rather than local Czech authorities அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதாவது செக் குடியரசில் இருக்கக்கூடிய ஒருவர், அவர் அங்கு இருந்து கொண்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு சீக்கிய காலிஸ்தானி லீடரை கொல்லுவதற்கு ஆள் ஏற்பாடு பண்ணி அவங்களுக்கு அமௌண்ட் எல்லாம் பேசிட்டு எவ்வளோ எப்போ பண்ணணும் என்னங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது வேற சில காரணங்களுக்காக அது தள்ளி போகுது. இதை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒருவரை கொல்லுவதற்கு செக் குடியரசில் இருக்கக்கூடிய இந்தியர் ஒருவர் ஆள் ஏற்பாடு பண்ணதை யூஎஸ்காரங்க மோப்பம் பிடிச்சிட்டு அவர்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்து இவரை இவர் இருக்கக்கூடிய செக் குடியரசு நாட்டில் போய் வாரண்ட் அங்கே இருக்கிற ஃபார்மாலிட்டிஸை தாண்டி அவர்கள் கைது செய்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரு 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 இமேஜாக இருக்கிறது. The plea also claimed that Gupta is a devout Hindu and vegetarian but was forced to consume beef and pork while in custody at uh, Czech Republic அப்படிங்கிறத. He also alleges that he was denied consular access, right to contact his family in India and freedom to seek legal representation. அந்த நாட்டில் அவர் அடைத்து வைத்திருப்பட்டிருக்கும் போது அவருக்கு பலவிதமான டார்ச்சர்கள் கொடுக்கப்படுகிறது. குறிப்பாக வெஜிடேரியனாக இருக்கக்கூடிய அவருக்கு நீங்கள் பீஃப் சாப்பிட்ணும், போர்க் சாப்பிட்ணும் அப்படின்னு, அதாவது மாட்டு இறைச்சி பன்றி இறைச்சி சாப்பிட்ணும்னு அவரை கட்டாயப்படுத்தி கோர்ட்டு இதுக்குள்ளே டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கிளைம் பண்ணுறாங்க. ரெண்டாவது, தன்னுடைய குடும்பத்தாரை தொடர்பு கொள்வதற்கான உரிமை மறுக்கப்படுகிறது. அவருக்கு ஒரு லாயரை ஒரு லீகல் ரெப்ரசன்டேஷன் வைக்கிறதையும் அந்த நாட்டில் மறுக்கிறாங்க. எனவே அதுக்கு தான் தொடர் உதவி செய்கிறதுக்கு தான் கேட்டு நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு ஃபேமிலி தரப்பில் இங்கே வைக்கிறாங்க. இவங்க ஆக்சுவலாக கடந்த நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் அமெரிக்க அரசே டிக்ளேர் பண்ணுது அவருக்கு murder for hire and conspiracy அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய நியூயார்க்கில் இருக்கக்கூடிய பன்னூனை கொல்வதற்கு இது பண்ணார் அப்படின்னு குற்றம் சாட்டி இந்தியன் கவர்மெண்ட் அஃபிஷியல் ஒருத்தரை அன்னேம்டா அவர் தான் இவரை ஹையர் பண்ணி அங்கே நகர்த்துறார் அண்டர் கவர் ஆப்ரேஷனில் அப்படின்னு பார்க்குறாங்க. இதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கொலை செய்வதற்காக இவங்க நடுவில் ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணாங்கல்ல, அந்த ஏற்பாடு பண்ண ஆள் ஆக்சுவலாக ரகசிய போலீஸ். அவர் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸினுடைய ஏஜென்ட்டு, அண்டர் கவர் ஏஜென்ட்டாக இருந்து இந்த நம்ம படத்தெல்லாம் காட்டுவாங்கல்ல, அவர் பெரிய போலீஸாக இருப்பார், ரவுடி கூட்டத்தில் போய் மிங்கிளாகி இந்த பழைய எம்ஜிஆர் படத்தெல்லாம் இருக்கும், அவங்களோட போய் மிங்கிளாகி அவங்கள பற்றி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அவர் போய் ரகசியமாக இருந்து எல்லாத்தையும் கண்காணித்து ஒற்று வச்சு லாஸ்ட்டில் அரெஸ்ட் பண்ணுவாருங்கிற மாதிரி பழைய எம்ஜிஆர் படத்தில் இருக்கும். அப்படி ஒரு ஆப்ரேஷனில் இருந்த அண்டர் கவர் ஆஃபீஸரை பிடிச்சி அவர் மூலயமா இவரை கொலை பண்ண இவர் ட்ரை பண்ணாருங்கிற குற்றச்சாட்டை தான் அவங்க வச்சிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. சமீபத்தில் இதற்கு முன்பாக இந்தியாவில் நேவியில் ஒர்க் பண்ண சில ஆஃபீஸர்ஸ்க்கே வெளிநாட்டில் அரபு நாடுகளில் கத்தார் ஞாபகம், அங்கே வந்து தூக்கு தண்டனை கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இது ரொம்ப ரொம்ப சீரியஸான ஒரு இஷ்யூவாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போ அதுலேயே மோடி அரசு அவங்களால இது பண்ண முடியல, அவங்களால அவர்களை காப்பாற்ற முடியவில்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருந்தது. இந்த சூழல்ல இதுக்கு இது ஒரு பக்கம்னா, கனடா ஏற்கனவே ஒரு சீக்கிய தலைவரை இவர்கள் கொன்று விட்டார்கள் என்று நிஜாரினுடைய கொலை வழக்கில் அரசின் மீதே பழி போட்டிருக்கிறது. அதற்கான விஷயங்களுக்கு நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் ஒத்துழைக்கலை அப்படின்னு அவங்க ஃபோர்ஸ் பண்றாங்க. யூஎஸ் அப்பவே சொல்லுச்சு, நீங்க கனடால இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க கூடாது, விசாரணைக்கு ஒத்துழைக்கணும்னு இங்க இந்தியன் கவர்மெண்ட்டை யூஎஸ் அப்பவே சொல்லியிருந்த நிலையில இப்போ யூஎஸ்ஏ எங்க ஊருக்காரரை நீ கொல்ல பார்த்தேன்னு அடுத்த குற்றச்சாட்டை வைத்து மோடி அரசுக்கு ஒரு மிகப்பெரிய டிப்ளமேட்டிக் ஃப்ரிக்ஷனை உருவாக்கி இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கிறோம். இது பல இதுல பல விஷயங்கள் இருக்கிறது. இறையாண்மை பொருந்திய ஒரு அரசை நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய அதே சாவர்னிட்டி எங்க எங்க ஸ்டேட்டுக்கும் இருக்கும் தானே, நீங்க எப்படி இப்படி போற போக்கில் கேட்டுட்டு ஒரு கொலைப்பழியெல்லாம் விட முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி ரொம்ப பேசிக்காக இருக்கு. இந்த இடத்துல நீங்க வந்து குற்றம் சாட்டுகிறீர்கள் என்பதற்காக விசாரணை நீங்களே பண்ணீங்க அப்படின்னா நாங்க எப்படி ஒத்துழைக்க முடியும்? அதுக்கு ஒரு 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 மிடில்மேன் வரணுமா? இல்லை முதல்ல நாங்கள் எதுக்கு நீங்க சொல்ற குற்றச்சாட்டை நிரூபிக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது, நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற ஸ்டாண்டை கூட எடுக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக நம்ம இப்போ ரஃபேலுங்கிறது ஊழல், அது தனி. இங்க ஒரு கொலை பழி, கொலை குற்றச்சாட்டு, இன்னொன்று கொலை செய்வதற்கான ஏற்பாடு செய்த குற்றச்சாட்டு. இதுல இப்ப பாதிக்கப்பட்டவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு எழுதியிருக்கிறார் அப்படின்னா நேரடியாக அவங்க இங்க கோர்ட்டுக்கு போய் லீகலாக கேட்குறாங்க அப்படின்னா அரசு சார்ந்து, இந்தியாவினுடைய ஒன்றிய அரசு சார்ந்து அங்கதான் அப்ரோச் பண்ணியிருக்கணும். ஏன்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இந்தியன் சிட்டிசனுக்கு அப்படின்னா இங்க நம்மளுடைய எக்ஸ்டர்னல் மினிஸ்ட்ரி, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்க்கான மினிஸ்ட்ரியிலேருந்து எல்லாரும் அதை மூவ் பண்ணியிருக்கணும். ப்ராப்ளம் முதல்ல அங்கே செக் குடியரசுல இருக்கக்கூடிய இந்தியன் எம்பசிக்கு போயிருக்கோம், அவங்க என்ன மாதிரி அதை ஹேண்டில் பண்ண போறாங்க, பண்ணிட்டு இருக்காங்கிற விஷயங்கள் எல்லாம் இன்னமும் அதிகாரப்பூர்வமாக இதற்கு பிறகு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்த பிறகு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் எதுவும் தெரிவிக்கல. ஒருவேளை இந்த டைம் எடுத்து டைம் பீயிங்ல அவங்க தெரிவிச்சாதான் இதுல எந்த அளவுக்கு அவங்க அதை ஹேண்டில் பண்ண போறாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்கும். மோடியினுடைய இரண்டாவது ஐந்தாண்டு ஆட்சியினுடைய நிறைவு காலத்தை நோக்கி நகரக்கூடிய சூழலில் இந்த மாதிரியான விஷயங்கள் கிளம்புவது அப்படிங்கிறது பலவிதமான செய்திகளை கொடுக்கிறது. அதுக்கு ஒரு சர்வதேச அரசியல் கோணத்தையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதனுடைய உண்மைத்தன்மை ஆயிடுச்சு இல்லை, இது எதற்குள்ளவும் நம்ம போகலை, அது அதுக்கான விஷயங்களை அப்பப்போ ப்ராப்பராக டீல் பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் இந்த இடத்துல ரெப்ரசன்ட் செய்வது வெறுமனே அரசை மாத்திரமல்ல, இந்தியா என்கிற இந்த ஒட்டுமொத்த நாட்டையும் நீங்கள் ரெப்ரசன்ட் செய்கிறீர்கள் அப்படிங்கிறத மட்டும் அவர்களுக்கு நாம் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். எப்படி நகர்கிறது பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட்ஸ், எந்த அளவிற்கு விஸ்வகுருவை ஏற்றுக்கொள்ள வைக்கிறது அல்லது அவருக்கான இமேஜ் டேமேஜ் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நிலைகளை விரிவாக பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.